தமிழக வெற்றிக் கழகத்தை விமர்சித்த பாலாஜி. நடிகர் Thaadi Balaji தவகவில் இணைந்துள்ள நிலையில் அவர் வெளியிட்டுள்ள மீம் பதிவு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமா மற்றும் சின்னத்திரை நடிகர் Thaadi Balaji சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர். பிக் பாஸ் நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றிருந்தார். அரசியலில் ஈடுபட ஆர்வமுள்ளதாக அறிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்து முதல் மாநாட்டு வேலைகளிலும் ஈடுபட்டார். பொதுச் செயலாளர் என் ஆனந்தை சந்திப்பது என மிகவும் பிஸியாகவும் இருந்து வந்தார். சமீபத்தில் விஜயின் உருவத்தை டாட்டுவாக தனது நெஞ்சில் குத்தி அதனை பாலாஜி வீடியோவாக வெளியிட்டிருந்தார். டாட்டு குத்திய போது ஏழு மணி நேரம் வலியை தாங்கிட்டிருந்தேன் என்று Thaadi Balaji சொன்னது வைரலானது. இதற்கிடையேதான் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கிய இரண்டாம் ஆண்டு தினத்தை முன்னிட்டு புதிய பொறுப்பாளர்களை விஜய் அறிவித்தார். அதன்படி aadhav arjuna, ராஜ்மோகன் போன்றோருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டன. இதில் தாடி பாலாஜிக்கு பொறுப்புகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை எந்த பொறுப்பும் அவருக்கு வழங்கவில்லை. Thaadi Balaji தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஆதவ் அர்ஜுனாவை தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வரவேற்கும் வீடியோவையும் தான் விஜய் உருவத்தை நெஞ்சில் டாட்டுவாக குத்திய வீடியோவையும் ஒப்பிட்டு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவளோ புது பாய் ஃப்ரெண்டோடு ஹாப்பியா இருக்கா, தற்குறி நானோ அவளின் நினைவோடு என்றும் மீமாக பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.